நீங்க ஒரு நாள் இதை கவனிச்சிருக்கீங்களா? ஒரு சில பேர் மேடையில நின்னு பேச ஆரம்பிச்சா அந்த இடத்துல சத்தமே இருக்காது. மைக் இருக்கா இல்லையான்றது கூட முக்கியம் இல்ல. அவங்க பேசுற வார்த்தைகளுக்கு முன்னாடியே அந்த சபை மௌனமா அடங்கி போயிடும். அவங்க குரல் பெருசா இருக்காது, ஆனா அவங்க வார்த்தைகள் கனமா இருக்கும். அதே சமயம் நாம பேசுறோம், நம்ம மனசு முழுசா கொட்டுறோம். ஆனா எதிரில் இருக்கவங்க மொபைல் பார்க்கறாங்க, கண்கள் அலையுது, கவனம் சிதறுது. சில நேரம் பதில் கூட வராது. அப்போ ஒரு கேள்வி நம்ம மனசுக்குள்ள எழும். நம்ம பேசுற வார்த்தைகளுக்கு உண்மையிலேயே மதிப்பு இல்லையா? நம்ம கிட்ட பேசும் ஆளுமை இல்லையா? ஏன் நம்ம சொல்றதை யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க? இது உண்மைதான். இது குறை சொல்லலை இல்ல, இது ஒரு உண்மை உணர்வு. பேச்சு என்பது எல்லோருக்கும் இருக்கிற ஒரு திறன். ஆனா பேச்சு திறமை எல்லோருக்கும் இருக்காது. இந்த பேச்சு திறமையை இன்று நேத்து உருவாக்கினது இல்லை. சுமார் இரண்டாயிரத்து முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னே ஒரு மனிதன் ஒரு பேரரசை வாளில்லாமல், அம்பு இல்லாமல் வார்த்தைகளால் உருவாக்கினான். அவன்தான் சாணக்கியர். சாணக்கியர் அவமானத்திலிருந்து அரசியல் புரட்சி வரை. சாணக்கியர் ஒரு ராஜா இல்லை, அவர் ஒரு போர் வீரனும் இல்லை, அவர் ஒரு சாதாரண மனிதன். ஆனா அவருக்கு இருந்தது மிக கூர்மையான சிந்தனை, மிக தெளிவான பேச்சு, மிக ஆழமான மனித அறிவு. ஒரு நாள் அந்த காலத்து மன்னன் தனநந்தன் முன் சாணக்கியர் அவமானப்படுத்தப்படுகிறார். அந்த அவமானம் சாதாரண அவமானம் இல்லை. ஒரு அறிஞனை, ஒரு சிந்தனையாளரை சபை நடுவே இழிவுபடுத்தினார்கள். அந்த இடத்திலேயே சாணக்கியர் சொன்ன ஒரு வார்த்தை தான் இந்திய வரலாற்றை மாற்றியது. இந்த நந்தவம்சத்தை நான் என் அறிவால் அழிப்பேன். அவர் கோபத்தில் வாளை எடுத்திருக்கலாம். ஆனா அவர் எடுத்தது வார்த்தையை. அந்த அவமானப்பட்ட இடத்திலிருந்து வெளியே வந்த சாணக்கியர் ஒரு சாதாரண இளைஞனை பார்க்கிறார். அவன் பெயர் சந்திரகுப்த மௌரியன். அவன் ஒரு ராஜா இல்லை, அவன் ஒரு அரச குடும்பத்தை சேர்ந்தவனும் இல்லை, அவன் ஒரு சாதாரண பையன். ஆனா சாணக்கியர் அவன் கண்களில் பார்த்தது ஆட்சியை அல்ல, வலிமை அல்ல, மாற்றத்துக்கான தீ. அந்த பையனை வார்த்தைகளால் உருவாக்கினார், சிந்தனையால் பயிற்சி கொடுத்தார், பேச்சால் அரசனாக்கினார். அதன் விளைவு இந்தியாவின் முதல் பேரரசு, மௌரிய பேரரசு. இதுல ஒரு விஷயம் கவனிங்க. சாணக்கியர் சொன்னது, ஒரு அரசன் பிறக்க மாட்டான், பேச கற்றுக்கொண்டால் தான் உருவாகுவான். பேச்சு ஒரு கலை, ஒரு ஆயுதம், ஒரு வாழ்க்கை. பேச்சு என்பது வெறும் சத்தம் அல்ல, வெறும் வார்த்தை அல்ல, வெறும் பேசும் திறன் அல்ல. பேச்சு என்பது ஒரு கலை, பேச்சு என்பது ஒரு ஆயுதம்.
பேச்சு என்பது வாழ்க்கையை மாற்றும் சக்தி. சாணக்கியர் சொல்றாரு, ஒருவன் பேசும் விதமே அவன் எத்தனை உயரம் போவான் என்பதை தீர்மானிக்கும். நீங்க பேசுறீங்கன்னா உங்க வாழ்க்கை உங்களை கேட்க ஆரம்பிக்கும். நீங்க தெளிவா பேசுறீங்கன்னா மக்கள் உங்களை மதிக்க ஆரம்பிப்பார்கள். நீங்க சரியான நேரத்துல பேசுறீங்கன்னா உலகமே உங்களுக்கு வழிவிடும். அதனாலதான் சாணக்கியர் பேச்சுக்காகவே ஐந்து விதிகளை உருவாக்கினார். அவை சாதாரண விதிகள் இல்ல. அவை மனித உளவியலை புரிந்த விதிகள். அவை அரசியலை மாற்றிய விதிகள். அவை ஒரு சாதாரண மனிதனை அரசனாக்கிய விதிகள். இப்ப அந்த ஐந்து விதிகளுக்குள் நாம போகலாம். சாணக்கியர் சொன்ன பேச்சு விதி ஒன்று, பேசுவதற்கு முன் உன் மனதை அமைதிப்படுத்து. சாணக்கியர் சொல்றாரு, அமைதியில்லாத மனம் பேசினால் அது உன்னை வெளிச்சம் போடாது, உன்னை வெளிப்படுத்தும். நம்ம பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு காரணம் என்ன? கோபத்தில் பேசின வார்த்தை ஒரு உறவை உடைக்கும். அவசரத்தில் சொன்ன ஒரு வரி ஒரு வாய்ப்பை அழிக்கும். அதனாலதான் சாணக்கியர் சொன்னாரு, வாயை திறப்பதற்கு முன் மனதை மூடு. அமைதியான மனிதன் பேசும்போது அவனுடைய வார்த்தைகள் எடையா விழும். அமைதி இல்லாத மனிதன் பேசும்போது அவனுடைய வார்த்தைகள் காற்றா பறக்கும். விதி ரெண்டு, அதிகம் பேசாதே, ஆழமா பேசு. சாணக்கியர் சொல்றாரு, ஒரு முத்து ஆழத்துல தான் கிடைக்கும். அதிகம் பேசுறவன உலகம் கவனிக்காது. ஆனா குறைவா பேசுறவன உலகம் கூர்ந்து கவனிக்கும். ஏன் தெரியுமா? ஏனெனில் அவன் பேசும்போது மட்டும்தான், அவன் வாயை திறக்கும் போது மட்டும்தான் ஒரு முக்கியமான விஷயம் வருதுன்னு மக்கள் நம்புவார்கள். சாணக்கியர் அரசவையில் பேசும்போது அவர் நீண்ட உரைகள் பேசவே இல்லை. ஒரு வரி, ஒரு கேள்வி, ஒரு மௌனம். அந்த மௌனமே மன்னர்களை சிந்திக்க வைத்தது. விதி மூணு, உனக்காக பேசாதே, எதிரில் இருப்பவனுக்காக பேசு. இது மிகப்பெரிய விதி. நம்ம எல்லாம் எதுக்காக பேசுறோம்? நம்ம அறிவை காட்ட, நம்ம வலிமையை நிரூபிக்க, நம்ம சுப்பீரியாரிட்டி காட்ட. ஆனா சாணக்கியர் சொன்னாரு, நீ பேசுறது உன்னை காட்டல்ல, எதிரில் இருப்பவனை மாற்ற. நீங்க ஒருத்தருக்காக பேச ஆரம்பிச்சீங்கன்னா அவன் உங்களை கேட்க ஆரம்பிப்பான். அவன் பிரச்சனையை பேசுனீங்கன்னா அவன் உங்களை தேட ஆரம்பிப்பான். விதி நான்கு, சரியான நேரத்துல பேசு. சாணக்கியர் சொல்றாரு, நேரம் தவறிய உண்மை கூட பொய்யாக தோன்றும். ஒரு வார்த்தை சரியான நேரத்தில் வந்தா வரம், தவறான நேரத்தில் வந்தா சாபம். அதனால்தான் சாணக்கியர் அரசியலில் மௌனத்தை கூட ஒரு ஆயுதமாக பயன்படுத்தினார். விதி ஐந்து, உன் பேச்சு உன் வாழ்க்கையை பிரதிபலிக்கட்டும். சாணக்கியர் சொல்றாரு, வார்த்தைகளில் வாழாதவன் வாழ்க்கையில் உயரமாட்டான். நீங்க பேசுறது உண்மையா இருந்தா உங்க வாழ்க்கையும் உண்மையா மாறும். நீங்க பேசுறது பொறுப்போட இருந்தா உங்க வாழ்க்கையும் உயர ஆரம்பிக்கும். முடிவுக்கு முன் இந்த ஐந்து விதிகளை ஒரு மனிதன் வாழ்க்கையில் கொண்டு வந்தால் அவனை யாரும் அலட்சியம் செய்ய மாட்டார்கள்.
அவன் பேசும்போது உலகம் கேட்கும், அவன் மௌனமும் பேசும். சாணக்கியர் ஏன் இரண்டாயிரத்து முன்னூறு ஆண்டுகள் கழித்தும் இன்று பேசப்படுகிறார்? அவர் அரசன் இல்ல, அவர் போர் செய்யல, அவர் பேசினார். பேச்சு ஏன் சிலரை உயரத்துக்கு கொண்டு போகுது? ஏன் சிலரை வாழ்நாள் முழுக்க ஓரத்திலேயே நிறுத்துது? இதுக்கு பதில் ரொம்ப சிம்பிள். சிலர் பேசுறாங்க, சிலர் தாக்கம் உண்டாக்குறாங்க. பேசுறது எல்லாருக்கும் வரும், ஆனா தாக்கம் உண்டாக்குற பேச்சு மிக சிலருக்குத்தான் வரும். சாணக்கியர் சொல்றாரு, உன் வார்த்தைகள் மற்றவர்களின் மனதில் அசைவை கொடுக்கவில்லை என்றால் அது பேச்சே இல்லை. நீங்க பேசிட்டு முடிச்ச பிறகும் எதிரில் இருக்கவங்க உங்க வார்த்தையை நினைச்சு மௌனமா சிந்திக்கிறாங்கன்னா அங்கதான் பேச்சு கலை ஆரம்பிக்குது. சாணக்கியர் ஏன் இன்னைக்கும் உயிரோட இருக்கிறார்? இரண்டாயிரத்து முன்னூறு ஆண்டுகள் ஒரு மனிதன் பேசின வார்த்தைகள் இன்னைக்கும் பாடமாக இருக்குது என்றா அவன் எவ்வளவு பெரியவன்? சாணக்கியர் எழுதினார் அர்த்த சாஸ்திரம், ஆனா அதுல இருக்கிற ஒவ்வொரு வரியும் வார்த்தைகளின் அரசியல். அவர் நமக்கு கற்றுக் கொடுத்தது எப்படி பேசணும், எப்போது பேசணும், எதற்காக பேசணும், எதற்காக பேசக்கூடாது. இது அரசர்களுக்கான பாடம் மட்டுமில்லை, இது வாழ்க்கைக்கான பாடம். விதி ஒன்று, ஆழமான விளக்கம். அமைதியான மனிதன்தான் ஆபத்தானவன். நம்ம எல்லாருக்கும் தெரியும். கோபம் வந்தா வார்த்தை வரும், வார்த்தை வந்தா பிரச்சனை வரும், பிரச்சனை வந்தா இழப்பு வரும். சாணக்கியர் சொன்னாரு, கோபத்தில் பேசுபவன் தன் எதிரியை வளர்க்கிறான். அமைதியான மனிதன் என்ன செய்கிறான்? அவன் கவனிக்கிறான், அவன் அளவிடுகிறான், அவன் சரியான இடத்தில் தாக்குகிறான். அதனால் தான் சாணக்கியர் அரசவையில் பல நேரம் பேசவே இல்லை. அந்த மௌனம்தான் மன்னர்களை பயமுறுத்தியது. விதி இரண்டு, உளவியல் நுணுக்கம். அதிகம் பேசுபவனை யாரும் தேட மாட்டார்கள். நம்ம வாழ்க்கையிலேயே பாருங்க, எப்போதும் பேசுறவன் சாதாரணம், அரிதா பேசுறவன் முக்கியம். ஏன் தெரியுமா? ஏனெனில் அமைதியிலிருந்து வரும் வார்த்தை எடை கொண்டது. சாணக்கியர் சொன்னார், நீ பேசுற ஒவ்வொரு முறையும் உன் மதிப்பை நீயே தீர்மானிக்கிறாய். அதிகம் பேசுறவன் தன் மதிப்பை தானே குறைக்கிறான். விதி மூன்று மிக முக்கியம். மக்கள் உன்னை கேட்க வேண்டும்னா நீ முதல்ல அவர்களை புரிஞ்சுக்கோ. இதுதான் சாணக்கியரின் மாஸ்டர் கீ. நாம பேசும்போது எதையே நினைக்கிறோம்? நான் என்ன சொல்றேன், என் கருத்து என்ன? ஆனா சாணக்கியர் கேட்ட கேள்வி எதிரில் இருப்பவன் என்ன கேட்க தயாரா இருக்கான்? சந்திரகுப்தனிடம் சாணக்கியர் முதலில் சொல்லவில்லை, நீ அரசன் ஆவாய், நீ பேரரசு உருவாக்குவாய். அவர் கேட்ட முதல் கேள்வி, உனக்கு எது வேணும்? அந்த பதிலிலிருந்து தான் ஒரு பேரரசு உருவானது. விதி நான்கு, டைமிங் பவர். நேரம் தவறினா தேன் கூட விஷம். சாணக்கியர் சொன்ன ஒரு வரி, சரியான வார்த்தை தவறான நேரத்தில் வந்தா அது உன்னை அழிக்கும். எத்தனையோ பேர் நல்லா பேசுறாங்க, ஆனா வாழ்க்கையில முன்னேற முடியல. ஏன்? டைமிங் தெரியல, சைலன்ஸின் மதிப்பு தெரியல.
சாணக்கியர் அரசியலில் பல போர்களை பேசாமலே ஜெயித்தார். விதி ஐந்து, கேரக்டர் ஸ்பீச். உன் வார்த்தை உன் வாழ்க்கையை பிரதிபலிக்கணும். இது கடைசி விதி, ஆனா மிகப்பெரியது. சாணக்கியர் சொல்றாரு, வார்த்தை பொய் சொன்னா வாழ்க்கை தண்டனை தரும். நீங்க பேசுறது உண்மையா இருந்தா உங்க முகத்துல ஒரு நம்பிக்கை தெரியும். நீங்க பேசுறது நடிப்பா இருந்தா உங்க குரல்ல ஒரு பயம் தெரியும். அதனால தான் உண்மையோடு பேசுறவனை உலகம் பின்தொடரும். இப்போ ஒரு முக்கியமான கேள்வி, ஆடியன்ஸ் ட்ரிகர். இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, உங்க பேச்சு உங்க வாழ்க்கையை எங்கே கொண்டு போயிட்டே இருக்கு? மக்கள் உங்களை தேடுறாங்களா, இல்ல உங்களை தவிர்க்கிறாங்களா? நீங்க பேசும்போது அமைதி உருவாகுதா, இல்ல அலட்சியம் வருதா? சாணக்கியர் சொன்ன இறுதி உண்மையா, உன் வாய் உன் விதியை எழுதும். நீ பேச கற்றுக்கொண்ட நாளிலிருந்து தான் உன் வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும். அதனால் தான் ஒரு சாதாரண பையன் சந்திரகுப்தன் ஒரு பேரரசை உருவாக்கினான். வாள் இல்லாமல், அம்பு இல்லாமல், வார்த்தைகளால். Powerful ending, YouTube outro. இன்று முதல் நீ அவசரத்துல பேசாதே, நீ தேவையில்லாமல் பேசாதே, நீ உன்னை காட்ட பேசாதே. சாணக்கியர் சொன்ன இந்த ஐந்து விதிகளை உன் வாழ்க்கையில் கொண்டு வா. அப்போ உன்னை யாரும் அலட்சியம் செய்ய மாட்டார்கள். நீ பேசும்போது உலகம் கேட்கும். நீ மௌனமா இருந்தாலும் உன் இருப்பே பேசும்.